கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் இந்த தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதுக் கொண்டிருக்கிறதுக்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்ம இன்று ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலர் புத்தகத்தில் 8வது அதிகாரம் 4வது வசனம். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள் என்று பார்க்கிறோம். அந்த காலத்திலே எருசலேமிலே சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாகிறது. அவர் அப்பொழுது அங்கே அப்போஸ்தலரை தவிர மற்ற அநேகர் யூதேயா, சமாரியா என்று பல தேசங்களிலே அவர்கள் சிதறி போகிறார்கள். அங்கே ஊழியம் செய்யாதபடி, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லாதபடி அநேகமான தடைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்போது சவுல் என்பவன் ஒருத்தன் இருக்கிறார். அவன் ராஜாவிடத்தில் போயிட்டு, அதிகாரத்தில் போயிட்டு அவன் நிருபங்களை வாங்கி வருகிறான். அதாவது இப்படியான ஜனங்களை, ஆண்டவருடைய சீசர்களை பயமுறுத்தி, இன்னும் அதிகமாக சீறி என்று பார்க்கிறோம், பயமுறுத்தி அவர்கள் எல்லாம் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் கட்டுவித்து அவர்களை சிறையில் அடைக்கிறான். இப்படிப்பட்ட கிறிஸ்துவ பிள்ளைகளை பார்த்தால் அவனுக்கு ஆவதில்லை. அதனால அவனை பார்த்து எல்லாரும் பயந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஸ்தேவான் என்ற ஒரு மனிதன் இருக்கிறான். அவனை ஆண்டை பற்றி சொல்லும்போது அவனை கல்லெறிந்து கொல்லுகிறார்கள். அதற்கு இந்த சவுல் சம்மதிக்கிறான். ஆனால் இந்த சவுலை கொண்டுதான் கர்த்தர் மிகப்பெரிய ஊழியத்தை செய்கிறார். மிகப்பெரிய ராஜாக்களாக, மிகப்பெரிய இஸ்ரவேல் தேசங்கள் எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படும்படியாக உலகமெங்கும் சுற்றி திரிந்து பற்பல அதிசயங்களை அற்புதங்களை இந்த சவுலானவன் பவுலாக மாறியும் போது செய்கிறது நாம் பார்க்கிறோம். அப்போது இந்த சிதறிப்போன ஜனங்கள் எல்லா இடத்திலும் சென்று சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். இந்த காலத்துல கூட வசனத்தை பிரசங்கிப்பது, வசனத்தை சொல்லுவது, தேவனுடைய வார்த்தை எல்லா இடத்திலும் சொல்லுவது மிகவும் கடினமான காரியமாக இருக்கிறது. கடைசி காலமாக இருக்கிறது. இந்த கொடிதான காலத்திலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பார்க்கிறோம். இந்த காலத்திலே நாம எப்படி இருக்கிறோம்? வசனத்தை சொல்ல முடியாதபடி அநேகமான தடைகளாக இருக்கிறது. வசனத்தை எங்கும் நம்ம ஆண்டவர் சொல்றாரு, அவர் ஊழியம் செய்து கொண்ட காலத்திலே இந்த ஜனங்கள் ஒரு தலைவன் இல்லாத கூட்டமாக இருக்கிறார்கள். அவர்களை வழி செல்வதற்கு ஒரு தலைவன் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்ப சொல்கிறார், வேலையாட்களோ குறைவு, அறுப்பு மிகுதி, அறுப்பு அதிகமாக இருக்கிறது, ஆனா வேலையாட்களோ கொஞ்சமாக இருக்கிறார்கள். ஆண்டவரே வேலையாட்களை அனுப்பும் என்று கேட்கிறார். ஏனெனில் இந்த ஜனங்கள் அநேகமாக இருக்கிறார்கள். அவர்கள் சுவிசேஷத்தை சொல்வதற்கு மிகவும் கடினமான காரியம் இருக்கிறது. இது என் காரியமாக நான் யாரை அனுப்புவேன்? என் காரியமாக நான் யாரை இந்த ஜனத்தில் அனுப்புவேன்? ஆண்டவர் மரித்து மகதலேனா மரியாள் மற்றும் சில சீஷர்கள் எல்லாம் அவர் வந்து தன்னை காட்டிக் கொள்கிறார். அவர்களெல்லாம் அவர்கள் பார்க்கிறார்கள். அப்போது ஆண்டவர் பேசுகிறார், நீங்கள் உலகமெங்கும் போய் சகல ஜாதிகளையும் எனக்காக சீசராக்குங்கள். வானத்தில் பூமியில் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நானும் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே இந்த நீதியை, நியாயங்களையும் கற்பனைகளையும் இந்த ஜனங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். எல்லாரையும் பிசாசை துரத்துங்கள், வியாதியை சொஸ்தமாக்குங்கள் என்று அவர்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். உலகமெங்கும் நீங்கள் போய் எல்லா ஜனங்களையும் சீசராக்குங்கள், எல்லாருக்கும் சென்று தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து, பரலோக ராஜ்யத்தை குறித்து நீங்கள் சொல்லுங்கள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அதற்கு முன்னதாக ஊழியம் செய்த காலத்திலே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று. பரலோக ராஜ்யம் விரைவில் வரப்போகிறது, அதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருங்கள். அதற்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், அதற்கு நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதனாலே நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று ஆண்டவர் ஊழியம் செய்கிற காலத்தில் சொல்கிறார். அதான் சீசர்கள் சொல்கிறார்கள், நீங்கெல்லாம் உலகமெங்கும் போய் சகல ஜாதியிலும் எனக்காக சீசராக்குங்கள். ஆனால் அதே போலதான் பேதுரு எழுந்து அந்த அப்போஸ்தல நாட்களிலே, அந்த பெந்தகோஸ்தே நாட்களிலே, அந்த பரிசுத்தாவியின் அந்த மேல்வீட்டில் இறங்கின பின்பு அந்த பேதுரு எழும்பி நின்று எல்லாருக்காகவும் அங்கே பேசுவதை பார்க்கிறோம். இப்படிதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். அவர் அடிக்கப்பட்டார், காட்டி கொடுக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார், நம்ம எல்லாம் மீட்டெடுத்தார் என்று அங்கே ஒரு ஊழியம், அங்கே ஒரு பிரசங்கம் செய்யும் போது ஏறக்குறைய 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். வீடுகள் தோறும் அப்பம் பிட்டார்கள். அவர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள். காணி கொடுப்பதிலே, அப்பம் பிட்பதிலே அவர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள். அனுதினம் சபையிலே மக்கள் ஜனங்கள் சேர்த்துக்கொண்டே வந்தார்கள் என்று பார்க்கிறோம். அந்த காலத்திலே இந்த சவுல் ஜனங்களை விரோதமாக எழும்பி நின்ற போது இந்த சிதறி போன ஜனங்கள் எல்லாம் எல்லா இடத்திலும் சென்று சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். பிலிப்பு என்பவன் எழுந்து இருந்து பிலிப்பு ஒரு ஊழியம் செய்கிறவனா இருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் மிகப்பெரிய அதிசயம் செய்தார். வியாதிஸ்தரை சொஸ்தமாக்கினார். ஒவ்வொருவரையும் கர்த்தர் அந்தந்த காலத்திலே ஒரு வழிநடத்தி கொண்டுதான் இருக்கிறார். சுவிசேஷத்திற்கான தடை வந்தாலும் சுவிசேஷம் சொல்லாதபடி, வார்த்தைகள் செல்லாதபடி, வசனம் செல்லாதபடி இருக்க தடையெல்லாம் கர்த்தர் மாற்றி போட்டுக்கொண்டே தான் வருகிறார். அதுக்கு விரோதமாக யார் எழும்பி நின்றாலும் கர்த்தருடைய கிருபைக்கு முன்பு ஒருவன் எதிர்த்து நிற்க முடியாது. பேதுரு கொண்டு கர்த்தர் மிகப்பெரிய அதிசயங்கள் செய்தார், மிகப்பெரிய அற்புதங்களை செய்தார். அவன் நடந்து போகும்போது அவனுடைய நிழல் முதல்ல படக்கூடாதா என்று நினைத்தார்கள். அவன் நிழல் பட்டா போதும் ஜனங்கள் சொஸ்தமார்கள் என்று விசுவாசம் வைத்தார்கள், நம்பினார்கள். இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினார்கள். திமிரக்காரனை உயிரோடு எழுப்பினார். திமிரக்காரனை நடக்க செய்தார். இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினார். பேதுருக்கு அப்படியான ஒரு வல்லமை இருந்தது. யோவானும் பேதுரும் அந்த தேவாலயத்தில் போய்கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு திமிரக்காரன் படுத்துக் கொண்டிருக்கிறான். ஏதாவது கிடைக்குமா என்று அவன் பார்க்கிறான். வெள்ளி பொன்னும் என்னிடத்தில் இல்லை, ஆண்டவர் இயேசு நாமத்தால் எழுந்து நட என்று சொல்கிறான். இப்படியான ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயத்தை அற்புதத்தை இந்த சீசர்கள் மூலமாக கர்த்தர் சொல்லிக்கொண்டே வருகிறார்.
அதன் பின்பு இந்த சவுல் ஆண்டவர் தெரிந்து கொண்ட பின்பு பவுலாக மாறி மிகப்பெரிய ஒரு ஊழியத்தை செய்கிறார். அப்ப சொல்கிறார், ஊழியம் செய்வது, சுவிசேஷம் அறிவிப்பது எனக்கு மேன்மைப்பாட்ட எனக்கு எதுவும் இல்லை, ஏனெனில் அது என் மேல் விழுந்த ஒரு கடமையாக இருக்கிறது. சுவிசேஷம் அறிவிக்காதிருந்தால் அது எனக்கு ஐயோ என்று சொல்கிறார். அது ஒரு கடமையாக இருக்கிறது. ஆண்டவர் பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு கிஃப்ட்னு சொல்லலாம். நம்ம எல்லாம் ஆண்டவர் பற்றி சொல்ல வேண்டும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். நீ உலகமெங்கும் போய் எல்லா இடத்துலையும் போயிட்டு நீங்கள் ஆண்டவர் பற்றி சொல்லுங்க, ஆண்டவர் பற்றி சுவிசேஷம் சொல்லுங்க. அதுக்கு எவ்வளவு தடை வந்தாலும் நீங்க அதை குறித்து கவலைப்படாதீர்கள். நான் சுவிசேஷம் சொல்லுகிறேனே, வார்த்தை பற்றி பேசுகிறேனே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீர்கள். மேன்மை பாராட்ட எனக்கு ஒன்றும் இல்லை. அதனால நான் சுவிசேஷத்தை பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. அதன் மேல இந்த ஒரு கடமையாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டை பற்றி சொல்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்போது கர்த்தருடைய அந்த வரம், ஆவியின் வரங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுக்கிறார். அந்த 9 வரங்களை ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தருக்காக கொடுத்தார். அப்படிப்பட்ட வரங்கள் கர்த்தர் நமக்கும் கொடுப்பார். அவருடைய வார்த்தைகளை நாம் இப்ப சொல்லாதபடி தடையாக இருக்கலாம். அநேகமான புறஜாதிகள் எழும்பியிருக்கிறார்கள். ஆனாலும் அவருடைய வார்த்தைகள் சென்று கொண்டேதான் இருக்க வேண்டும். இப்போது கூட உலகத்திலே அவருடைய ஊழியங்கள் சென்று கொண்டேதான் இருக்கிறது. தொலைக்காட்சி மூலமாக, வானொலி மூலமாக, கடிதங்கள் மூலமாக, சிறு பிள்ளைகள் மூலமாக, சிறைச்சாலையிலே இப்படிதான காணொலி மூலமாக, இணையதள மூலமாக, மிஷினரி மூலமாக, சபையில எல்லா இடத்துலையுமே ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகள் சென்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் நம்ம ஒவ்வொரு மேல விழுந்த அந்த கடமையை நாம் சரியாக செய்கிறோம் என்று பார்க்க வேண்டும். அது நம்ம மேல் விழுந்த ஒரு கடமையாக இருக்கிறது. யாரை நான் அனுப்புவேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். நாம மற்றவர்கள் போகட்டும், மற்றவர்கள் செய்யட்டும் என்று நினையாதபடி நாம் அந்த காரியத்தை இறங்கி செய்கிறவர்களா இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை எல்லாத்தையும் சொல்கிறவர்களா நாம் இருக்க வேண்டும். அப்போது கர்த்தர் நம்மளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். சிதறிப்போனோர் எங்கும் திரிந்து அவருடைய வசனத்தை பிரசங்கித்தார்கள் அல்லவா? அதுபோல நீங்கள் உங்களால் முடிந்த வரைக்கும், நம்மால் முடிந்த வரைக்கும் அவருடைய வார்த்தைகளை, அவருடைய வசனத்தை மற்ற எல்லா ஜனங்களுக்கும் நாம் பிரசாரப்படுத்த வேண்டும். மனம் திரும்புங்கள், பரலோக சமீபமாக இருக்கிறது என்று ஆண்டவர் பிரசங்கித்தார். சீக்கிரமா வரப்போகிற இந்த காலத்திலே, இந்த கொடிதான காலத்திலே ஜனங்கள் அங்கங்கே அழிந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய கொடிதான காலம் வரப்போகிறது. இது இக்கட்டான நாளா இருக்கிறது. அழுகையும் பற்கடிப்பான நாள் வந்து கொண்டிருக்கிறது. அதிலே நாம விலகிற்குள்ளா இருக்க வேண்டும். ஜனங்களை ஆத்ம ஆதாயப்படுத்துவர்களா நாம் இருக்க வேண்டும். அதற்கு நாம சிதறி எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை வசனத்தை பிரசங்கித்தது போல நாமும் பிரசங்கிக்கிறவர்களா இருக்க வேண்டும். அப்போது கர்த்தர் நம்மளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த வசனத்தை மூலமாக உங்களை தொட்டிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்த தகப்பனே, சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள் என்று பார்த்தோம் தகப்பனே. அப்படிதான ஒரு தருணத்தை, ஒரு கிருபை நீர் எங்களுக்கு தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.